மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எரிபொருள் விலை திருத்தங்களை அறிவித்தது. அதன்படி லங்கா ஆட்டோ டீசல் ஒரு லிட்டரின் விலை பதினைந்து ரூபாவால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை இருநூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபாவாகும். மண்ணெண்ணெய் ஒரு லிட்டரின் விலை ஏழு ரூபாவால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை நூற்றி எண்பத்து ஐந்து ரூபாவாகும். மேலும் தொன்னூற்றி இரண்டு ஒக்டேன் பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலை பன்னிரண்டு ரூபாவால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை முன்னூற்று ஐந்து ரூபாவாக அதிகரிக்கப்பட்டது. எரிபொருட்களின் விலைகள் அதிகரிக்கப்பட்டதை தொடர்ந்து பல பொருட்களின் விலைகள் அதிகரிக்கப்படும் சாத்தியம் காணப்படுவதாக பொருளாதார நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். இதே நேரம் எரிபொருள் விலை சூத்திரத்தை பயன்படுத்திய பிறகும் இந்த நேரத்தில் பேருந்து கட்டணங்களை திருத்த வேண்டிய அவசியமில்லை என்று பிமல் ரத்நாயக்க உறுதிப்படுத்தினார்.
ඔබ දන්නවා ඊයේ ඉන්ධන මිල වෙනස් වුණා. ඊට අනුව අපි අලුතෙන් සූත්‍රයට ගලපලා හදලා තිබෙනවා. අද හවස අපි ඒ ගැන සාකච්ඡාවක් දාලා තිබෙනවා. ඒ ඉන්ධන මිල වැඩි වුණාට පස්සෙත් සූත්‍රයට අනුව බස් රථ ගාස්තු වල අඩුවීමක් තමයි ඒත් තිබෙන්නේ. ඉතින් අපි අද හවස ඒ ගැන තීන්දුවක් අරගෙන ඉදිරි දින කිහිපයේදී ඒ පිළිබඳ ආණ්ඩුව ස්ථාවරය කියන්න බලාපොරොත්තු වෙනවා. අපි දැන් යෝජනා කරලා තිබිච්ච එකෙත් පළවෙනි ගාස්තුව වෙනස් වෙන්නේ නැහැ. ඒ දෙකයි දශම පහක් අඩු කරලා තමයි අපි හැදුවේ. ඒ තිබිච්චම තෙල් ගණන් වලට. දැන් තෙල් ගණන් වෙනස් වුණානේ. දැනට සූත්‍රය අනුව වැඩිවීමක් වෙන්නේ නැහැ.
முன்மொழியப்பட்ட கட்டண சரி செய்தல் நேற்று மாலை மதிப்பாய்வு செய்யப்பட்டதாகவும், ஆனால் கணக்கீட்டு முடிவுகள் தற்போதைய சூத்திரத்தின் கீழ் அதிகரிப்பு தேவையற்றது என்பதை காட்டியதாகவும் அவர் மேலும் கூறினார். எரிபொருள் விலைகள் ஏற்ற இறக்கங்களுக்கு மத்தியிலும் நியாயமான மற்றும் மலிவு விலையில் பொது போக்குவரத்து கட்டணங்களை பராமரிப்பதில் அரசாங்கம் உறுதியாக இருப்பதாக அமைச்சர் பயணிகளுக்கு உறுதியளித்தார். இதே நேரம் எரிபொருள் விலை திருத்தத்துடன் பேருந்து கட்டண திருத்தம் தொடர்பாக அடுத்த இரண்டு நாட்களில் முடிவு எடுக்கப்படும் என்று தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு கூடி இது தொடர்பாக இறுதி முடிவை எடுக்க உள்ளதாக அதன் பணிப்பாளர் நாயகம் நவோமி ஜெயவர்தன தெரிவித்தார். வருடாந்த பேருந்து கட்டண திருத்தம் ஜூலை முதலாம் திகதி முதல் செயல்படுத்த திட்டமிடப்பட்டிருந்தாலும் எரிபொருள் விலை திருத்தத்துடன் இன்று அது செயல்படுத்தப்படாது என்று நவோமி ஜெயவர்தன மேலும் தெரிவித்தார். இதே நேரம் பெட்ரோலின் விலை அதிகரித்தாலும் முச்சக்கர வண்டி கட்டணம் அதிகரிக்கப்படாது என்று அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் தொழிற்சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேகர தெரிவித்துள்ளார்.
රුපියල් දොළහකින් පෙට්‍රල් මිල ගියා. අපි ඍජුව කියනවා මේ ඉන්ධන මිලයට සාපේක්ෂව ත්‍රිරෝද ගාස්තුව සංශෝධනය කරන්නේ නැහැ.
பெட்ரோலின் விலை அதிகரித்தாலும் அல்லது குறைந்தாலும் முச்சக்கர வண்டிகளின் கட்டணத்தை தீர்மானிக்கும் அதிகாரம் முச்சக்கர வண்டி தொழிற்சங்கங்களுக்கு இல்லை. முழு நாட்டிற்கும் கட்டணத்தை தீர்மானிக்கும் சட்டப்பூர்வ அதிகாரம் தேசிய போக்குவரத்து ஆணையத்திடம் வழங்கப்பட்டுள்ளது. மேற்கு மாகாணத்தை பொறுத்தவரை மேற்கு மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து ஆணையத்திடம் அதே அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்தார்.